1968 முதல் திருத்தந்தை ஆறாம் paul அவர்களைத் தவிர எந்த திருத்தந்தையும் சுவிஸ் காவலரின் உறுதிமொழி அளிப்பு விழாவிற்கு தலைமையேற்கவில்லை. ஒரு திருத்தந்தை இருப்பது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. இந்த புதிய வீரர்கள் தற்போது திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களை பாதுகாக்கவும் தேவைப்பட்டால் தங்கள் உயிரை தியாகம் செய்யும் அளவிற்கு உறுதிமொழி அளிப்பார்கள். திருத்தந்தையின் தனிப்பட்ட பாதுகாவலர்களான 135 வீரர்களுடன் இந்த 27 புதிய வீரர்கள் சேர்ந்துள்ளனர். அவர்கள் வத்திக்கானின் நுழைவாயில்களில் மட்டுமே நிறுத்தப்பட்டிருப்பதாக தோன்றினாலும் அவர்களின் பணி அதையும் தாண்டியதாகும். உதாரணமாக, இந்த கண்கவர் சீருடைகளை அணியாத போதும் இத்தாலிக்கு உள்ளேயும் வெளியேயும் அனைத்து திருத்தூது பயணங்களிலும் அவர்கள் திருத்தந்தைக்கான பாதுகாப்பை வழங்குகிறார்கள். உறுதிமொழி அளிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு சுவிஸ் காவலரின் தளபதி திருத்தந்தையிடம் இதைத்தான் வெளிப்படுத்தினார்.
திருத்தந்தையே, இந்த உறுதிமொழி மூலம் ஒவ்வொரு காவலரும் தனது முழு பலத்துடன் தங்களுக்கு சேவையாற்ற உறுதியளிக்கிறார். தேவைப்பட்டால் தனது உயிரையும் தியாகம் செய்ய உறுதியளிக்கிறார்.
La propria vita.
புதிய வீரர்கள் அளிக்கும் உறுதிமொழி ஒவ்வொன்றிற்கும் ஒரு காரணம் உள்ளது. அவர்கள் அதை இத்தாலி, ஜெர்மானியம் அல்லது பிரெஞ்சு மொழிகளில் அளிக்கலாம். இது மண்டலத்தை பொறுத்து சுவிட்சர்லாந்தின் 3 அதிகாரப்பூர்வ மொழிகளாகும். பின்னர் அந்த தருணம் வந்தது. 27 வேட்பாளர்களில் ஒவ்வொருவரும் சுவிஸ் காவலரின் கொடியை அணுகி இடது கையால் கொடியை பிடித்து வலது கையின் 3 விரல்களை நீட்டி உயர்த்தினர். இது தூய தம திருத்துவத்தை குறிக்கிறது. புதிய வீரர்கள் உறுதிமொழியை உரக்க வாசித்தனர்.
Moi, Albandier Gagnon, je jure d'observer loyalement et de bonne foi tout ce qui vient de m'être lu, aussi vrai que Dieu, nous sommes patrons massifs.